அப்படியாகவே இருக்கும்போது ஆதி கைலாசத்திலே பார்வதாதேவிடத்திலே ஆண்டவன் சொன்னபோது அந்த ஆண்டவனாகிய போடுங்க துண்ட.
என்ன சொன்ன போது
அப்படியாகவே இருக்க ஆதி சக்தியாகப்பட்ட அந்த பார்வதிதேவி
இருக்க அமைய
சிவபெருமான் சொன்ன வார்த்தையை கேட்டு அண்ணனாகிய என் பெருமானை அழைக்கிறார்.
ஆக
என்னா ஏ கோபால கண்ணா, ஆயர்பாடியில் பிறந்தவனே அச்சுதனே மாயவா கோபால கண்ணா, பார்வதி நான் அழைக்கும் சத்தம் பரந்தாமா உனக்கு கேட்கவில்லையா?
ஏ கண்ணா, கேட்கவில்லையா?
கோமதி நான் அழைக்கும் சத்தம் என் கோபாலா உனக்கு கேட்கவில்லையா?
இல்லையா?
சக்தி நான் அழைக்கும் சத்தம் சங்கரனே கேட்கவில்லையா
ஆமா.
என்று பார்வதிதேவி சிவபெருமான் சொன்ன வார்த்தையை கேட்டு அண்ணனாகி என் பெருமானை அழைக்க இந்த பொன்னான வேளையிலே பாடும் நாமளுக்கு லட்சாதி லட்சக்கணக்கான கூட்டத்திலே சபை நிறைந்த இடத்திலே இன்றும் என்றும் என்றென்றைக்கும்
அழைக்க வேளையில் அமைய இடத்துல அமைய
இன்றும் என்றும் நாமல் வில்லிசையை ஆரம்பித்த நாள் முதலாக நாமல் வில்லிசையை mayilosai மற்றும் மயூரி டிவி சார்பாக யூடியூப் சேனல் வைத்து நடத்தி வரக்கூடிய ஆறுமுகம் அருமை அண்ணார் அவர்கள் அன்பு கரத்தினாலே நாமல் வில்லிசையை அன்பு பாராட்டி 6 பேர்களுக்கும் 7 பேர்களுக்கும் நாமல் ஒரு பொன்னாடையை கொண்டு வந்து போத்தி சபையிலே நாமளுக்கு அன்பும் பண்போடு மரியாதை செலுத்தி நாமளுக்கு அன்பு செலுத்தி உள்ளார்கள்.
நாள் முதலாக ஆமா சார்பாக வரக்கூடிய கரத்தினால ஆமா நம்மளை கௌரவப்படுத்த வேண்டும் என்று என்னைய
அதாவது நம்ம எல்லா ஊர்லயும் படித்து எவ்வளவுதான் பெரிய ஆளா வந்தாலும் நம்ம வந்த வழியை வந்து நம்ம திரும்பி பார்க்கணும்.
ஆமா ஆமா
இன்னைக்கு நம்மளுடைய முகமெல்லாம் வெளியில தெரியுதுன்னு சொன்னா யாரை வச்சு தெரியுது?
யார வச்சு
பாக்குறவங்க ஊர்ல பாப்பாங்க, 4 பேர்கிட்ட சொல்லுவாங்க.
சொல்லுவாங்க?
வெளியில நம்மளுடைய வில்லிசை தெரியணும்னு சொன்னா இவர்களை போல நாமளை பதிவு செய்து வீடியோ எடுத்து யூடியூப் மூலமாக டிவி சேனல் மூலமாக mayilosai மற்றும் மயூரி டிவி சார்பாக யூடியூப் சேனலில் ஒளிபரப்பு செய்து வரக்கூடிய உரிமையாளர் ஆறுமுகம் அருமை அண்ணார் அவர்கள், அவர்களை மாறி ஆட்கள் இருக்கிறதுனாலதான் நம்ம முகமெல்லாம் வெளியில தெரியுது.
இந்த உலகம் எங்கும் ஆமா எழுத்து ஆமா வரக்கூடிய ஆமா
நம்ம வில்லுப்பாட்டும் பெரிய பெரிய இடங்களுக்கு நம்ம போயிட்டு வரோம்.
ஆமா ஆமா போயிட்டு வரேன்
அருமை அண்ணார் அவர்கள் நாமல் வில்லிசை அன்பு பாராட்டி நாமளுக்கு பொன்னாடை பூச்சி மரியாதை செலுத்தி உள்ளார்கள்.
பாராட்டி ஆக
அவருடைய உற்றார் பெற்றார் உறவினர்கள் அவர்களை சார்ந்து செய்து வரக்கூடிய பணியாளர்கள் அனைவர்களும் வாழ வேண்டும், வளர
ஆமா ஆமையா
அவர் வம்சம் என்றென்றைக்கும் உயர வேண்டும். 1 10 100 கோடி அவர் ஒய்யாரமா வாழ வேண்டும். நோயற்ற வாழ்வோடு என்றும் குறை வச்ச நல்ல செல்வத்தோடு அவர் செய்து வரும் தொழில்கள் எல்லாம் இன்னும் சிறப்பாக வாழ வேண்டும். எங்க முப்பூடாதி அம்மா அருளால யாருளால என்றைக்கும் முசியாமல் வாழ வேண்டும். இந்த வயது போக இன்னும் 100 ஆண்டு நோயற்ற வாழ்வோடும் குறைவற்ற செல்வத்தோடும், அதாவது நம்ம வில்லுப்பாட்டை மற்ற வில்லுப்பாட்டு பார்க்கணும், கோவில் நிகழ்ச்சிகளை பார்க்கணும்னு நீங்க மக்கள் விருப்பப்பட்டீங்க அப்படின்னா மொபைல் எடுத்து யூடியூப்ல ஓபன் பண்ணி mayilosai யூடியூப் சேனல் அப்படின்னு அடிச்சா போதும்.
ஆமா, செல்வத்தோடு. ஆ ஆமா, ஆமையா, ஆமா,
எந்த ஒரு கோவில் கூடையும் எந்த வில்லுப்பாட்டு எப்ப நடந்தாலும் சரி, போன வருஷமே நடந்ததா இருந்தாலும் நீங்க நினைச்ச நேரம் எடுத்து கண்டிப்பா பார்க்கக்கூடிய அளவுக்கு இன்னைக்கு உங்க முகமெல்லாம் திருவிழா கூட நம்ம யூடியூப் சேனல்லையும் mayilosai டிவிலையும் வருது.
ஆமையா, ஆமா, ஆமா, வருகின்றது.
அதனால இங்க பார்க்கணும்னு ஆசைப்படக்கூடிய மக்கள் எல்லாரும் mayilosai யூடியூப் சேனலை ஃபாலோ பண்ணி like பண்ணி share பண்ணி உங்களுடைய விருப்பங்கள் அத்தனையும் நீங்க கமெண்ட் பண்ணலாம்.
ஆமையா, ஆமா, share பண்ணி.
உங்களுடைய கமெண்ட் எல்லாம் வரவேற்கப்படுகிறது.
ஆ. ஆமா.